அனைத்து தேவேந்திர குல சொந்தங்களுக்கு இந்த கவன ஈர்ப்பு விழாவில் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ போராட்டம் வந்து எங்களுக்கு இப்போ மட்டும் வந்ததாக நினைக்காதீங்க. இது ஒரு 5000 வருஷத்துலேருந்தே இருக்குது, எங்களுக்கு புதுசு கிடையாது. கடைசியாக பாண்டியர்கள் வந்து விஜயநகர பேரரசு சண்டை போட்ட ஒரே இனம் இந்த தேவேந்திர குலம் மட்டும்தான். எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க, கடைசி வரைக்கும் அவங்க தான் சண்டை போட்டாங்க. இப்போ அரசியல் சண்டை போடுறோம், உணவுக்காண்டி சண்டை போட்டோம், போருக்காண்டி சண்டை போட்டோம், இப்போ அரசியல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கங்கே சிதறி கிடக்கிற அண்ணன் தம்பி பூரா ஒரு நாளைக்கு ஒன்று கூடுவான். அந்த நாள் நிச்சயம் வெகு விரைவாக வந்துடும். இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள் என்ன பலத்தில் இருக்காங்க, தலைவர்களுக்கு என்ன மதிப்புங்கிறத இந்த சமூகத்திலையும் சரி பிற சமூகம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்கள் எந்த சமூகத்தையும் அரவணைச்சிக்கிட்டு இருக்கோம். திருச்சி மாவட்டத்தில் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்தரையருக்கும் எங்களுக்கும் அடிக்கடி சண்டை வரும். இப்போ அண்ணன் தம்பியாக நாங்கள் கலந்துக்கிற விழாலையும் சரி கோயில் விழாக்களையும் சரி சில இடங்களில் தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அதை நல்லா அருமையாக இப்போ சகோதரத்துவத்தில் எல்லா சமூகமும் இணக்கமாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சில பேர் காழ்ப்புணர்ச்சியில் அங்கங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க கணக்கெடுத்து 300 கொலை 400 கொலை, கணக்கில் வராத எத்தனையோ கொலைகள்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் கொஞ்சம் விட்டு விலகி நிற்கிறோம், அவ்வளோதான். மறு திருப்பி அதை தொட்டோம்னா எங்களுடைய மக்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுங்கிறதுனால அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கோம். இல்லாட்டி பாம்பு போடுறதுலேருந்து கத்தி அடிக்கிறதுலேருந்து இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இது சர்வ சாதாரண நிகழ்வு தான். அண்ணன் சொன்னார், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் மரியாதை, உலகம் முழுக்க தேவேந்திரர்களுக்கு மரியாதை, கோயில்களும் சரி எதுலையும் சரி. எங்களை தொட்டவங்க என்னென்ன கெதியாக போயிட்டாங்கன்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எங்களை இப்போ பரமக்குடியில் சாதாரண ஒரு 7 பேர்த்த சுட்டு தள்ளிட்டு கொண்டு போய் அங்கே கிரீடம் வச்சாங்க. அடுத்த வருஷமே அந்த அம்மா அழிஞ்சு போச்சு. இதுதான் நிதர்சன உண்மை. இங்கே மட்டும் இல்லை, மத்திய அரசும் சரி காவல்துறை அதிகாரியும் சரி எல்லாமே எங்களை தொட்டவங்க எல்லாமே அழிவு தான். இவர்களை நல்ல முறைகளை கையை தூக்கிட்டு போனாங்கன்னா அவங்கள நாடே மாறி போயிடும், உலகே மாமாவுடைய மழை வா வந்து பேயி பேயி நின்று போதுன்னு சொன்ன இணையா நாங்கள் மழையே கூப்பிட்டு நிற்க வைக்கிறவங்க வர வைக்கன்னு சொன்னவங்க நாங்கள். இப்போ இது வந்து எங்களுக்கு இப்போ எல்லா ஜீனும் இந்த இதில் குடும்பங்கிற ஒரு வார்த்தை இந்த சமுதாயத்தில் இருக்கா சொல்லுங்க? குடும்பத்தை ஒருங்கிணைக்கிற ஒரு குடும்பங்கிற வார்த்தை வேற எந்த சமுதாயத்தில் இருக்குன்னு சொல்லுங்க. எவ்வளவோ பட்டங்கள், 1000 12,000 கோத்திரம். இந்த மாதிரி ஒரு ஐயா இமானுவேல் சேகரனுக்கு அது வைக்கக்கூடாது, இது இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி. அதுலேயும் சார் நல்லா மறவர் சமுதாயத்திலையும் மற்ற சமுதாயத்துலையும் நல்லவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களாம் அந்த வேலையெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஏதோ ஒரு சில நாய்ங்க அந்த சொல்லும் போல இந்த அரசியல் ஓட்டுக்காண்டி லாபம் சம்பாதிக்கிறவங்க அதை தூண்டுதல் பண்ணி எங்கள் மக்களை பழி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இது நிரந்தரம் கிடையாது. இது கண்டிப்பாக புத்திசமால மாறும். அந்த இது எப்படி பழம் ஒன்று அழுகி கீழே விழுந்துருதோ அது மாதிரி எங்களை நாங்கள் எதுவுமே நாங்கள் தொட வேண்டியதில்லை. எங்களை தொட்டே பூரா அழிஞ்சிருவோம். இதுதான் நிதர்சன உண்மை. என்ன அதனால இந்த கண்டனம் பெருசு இல்லை, அங்கங்கே எழுச்சி பெற்று பெரிய அளவில் சங்கங்கள் நிறையா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சியில் எல்லா சங்கமும் சரி. அடுத்தடுத்து இது வந்து இப்படியே விட்டுடக்கூடாதுன்னு அடுத்தடுத்த இதில் நீங்கள் அவசியம் கலந்துக்கிட்டு எல்லாம் இதோட பெரிய விழிப்புணர்ச்சியாக மாவட்டந்தோறும் இல்லாமல் ஒரு மதுரையை மையமாக வச்சு ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணுமா நான் கேட்டுக்கிறேன்.